இன வன்முறையை தூண்ட முயல்வோருக்கு சிறைதான் வாழ்க்கை, எச்சரிக்கும் ஹரணி. பொய்யுரைக்க வேண்டாம், சபையில் அனுர அரசாங்கத்தை கடுமையாக சாடிய எம்பி. கொழும்பில் சிறீதரன் மீது வக்கிரத்தை கொட்டி தீர்த்த சாணக்கியன். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளருக்கு முதலில் வகுப்பெடுக்க வேண்டும், ஸ்ரீதரன் ஆவேசம். தமிழர் பகுதியொன்றில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட இருவர் கைது. யாழில் பெற்றோரின் கவனயீனத்தால் ஒரு வயது குழந்தை உயிரிழப்பு. தாயின் செயலால் ஆத்திரமடைந்த மாணவனின் விபரீத முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் இனிமேல் இனமத அவமதிப்புகளுக்கு வன்முறைகளுக்கு இடமே இல்லை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்திற்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது இனமத வன்முறைகளை மீண்டும் தூண்ட முயல்வோர் தொடர்ந்து சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் என்றும் பிரதமர் எச்சரிக்கை விடுத்தார். எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர், அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை குறைப்பதாக ஜனாதிபதி anurakumara dissanayake மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். தற்போது இல்லை என்று குறிப்பிடுகின்றீர்கள், பொய்யுரைக்க வேண்டாம். இதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்கின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கடுமையாக சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், மின்கட்டணம் குறைப்பூடாக நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி anurakumara dissanayake ஆட்சிக்கு வந்தவுடன் குறுகிய காலத்தில் மின் கட்டணத்தை முப்பத்தைந்து சதவீதத்தால் குறைப்பதாக வாக்குறுதியளித்தார். ஐயாயிரம் ரூபாய் கட்டணத்தை மூவாயிரம் ரூபாவாகவும் ஒன்பதனாயிரம் ரூபாவை ஆறாயிரம் ரூபாவாகவும் குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் தற்போது கட்டணம் குறைக்கப்படவில்லை. மேலும் தற்போது மின் கட்டணத்தை ஓரிரு நாட்களில் குறைப்பதாக குறிப்பிடவில்லை என்று அமைச்சர் குறிப்பிடுகிறார். ஏன் பொய்யுரைக்கின்றீர்கள்? காலை முதல் இரவு வரை பொய்யை மாத்திரமே குறிப்பிடுகின்றீர்கள். இதனால் தான் இந்த அரசாங்கத்தை பொய்யர்களின் அரசாங்கம் என்று குறிப்பிடுகின்றோம் என்று அவர் கூறியுள்ளார். கொழும்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மிகவும் வக்கிரமான தொனியில் பேசியதாக அரசியல் ஆய்வாளர் திபாகரன் தெரிவித்துள்ளார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதி பொது இடங்களில் கருத்து தெரிவிக்கும் போது தனது வார்த்தைகளை கவனமாக வெளியிட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரே கட்சிக்குள் இருப்பவரை பகை முரண்பாட்டுடன் பார்ப்பதை இதிலிருந்து அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பகை முரண்பாடு இனவாத அரசியல்வாதிகளுடன் இருக்க வேண்டுமே ஒழிய tamil தரப்புக்குள் இருக்கக்கூடாது என திபாகரன் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளருக்கு முதலில் வகுப்பெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் அண்மையில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் கூறியுள்ளதாக சிவஞானம் சிறீதரன் தெரிவித்தார். கடந்த கால வரலாறு சரிவர தெரியாமல் அந்த நபர் அவ்வாறு கூறியுள்ளதாகவும், எனவே தேசிய மக்கள் சக்தி முதலில் தமது ஊடக இணைப்பாளருக்கு வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் குறிப்பிட்ட விடயம் மிகவும் ஆபத்தானதொன்று எனவும் சுட்டிக்காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்தில் இருந்து இருபத்தி இரண்டாயிரம் tamil மக்கள் இரவோடிரவாக கலைக்கப்பட்டதாகவும் ஸ்ரீதரன் சபையில் நினைவுபடுத்தியிருந்தார். கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவிற்கு வருகை தந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றிலிருந்து எழுநூறு கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதில் பயணித்த முப்பத்தாறு வயதுடைய பெண்ணொருவரும் அவரது சகோதரர் என கூறப்படும் முப்பது வயதுடைய ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து இரண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொனராகலையில் தாயின் செயலால் விரக்தியடைந்த மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த எட்டாம் திகதி வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹந்தபானகல பகுதியில் குறித்த மாணவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினைந்து வயதான எதிரி மன்ன ஹே கவிஷ லக்மால் என்ற மாணவனே இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். குறித்த மாணவன் அதே பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்று வந்துள்ளார். மாணவனின் தந்தை சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு விபத்தில் உயிரிழந்துள்ளார். உரிய முறையில் முடிவெட்டிய பின்னர் மாணவனை பாடசாலைக்கு அனுப்புமாறு தாயாரிடம் பாடசாலை ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கமைய தாயார் தலைமுடியை வெட்டியதால் ஆத்திரமடைந்த மாணவன் தாய் வீட்டில் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை வெள்ளவாய ஆதார மருத்துவமனையில் நடைபெறவுள்ளது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஒரு வயதும் இரண்டு மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று மண்ணெண்ணெய் குடித்த நிலையில் உயிரிழந்துள்ளது. இதன்போது கோப்பாய் மத்தி கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தர்ஷிகன் சஸ்வின் என்ற குழந்தையே உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று மதியம் தாயார் சமையல் செய்து கொண்டிருந்த வேளை குறித்த குழந்தை மண்ணெண்ணெயை எடுத்து குடித்துவிட்டு உடலிலும் பூசிவிட்டு விளையாடிக் கொண்டிருந்தது. இதை அவதானித்த தாயார் குழந்தையை தூக்கினார். அப்போது குழந்தை மயக்கமடைந்துள்ளது. பின்னர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்த போதும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினரை இலக்காக கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கையில் பொறுமையுடன் செயற்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமில பிரசாத் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் மக்களின் வாழ்க்கை செலவு உயர்வு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு உரிய முறையில் செயற்படாவிடின் கோட்டபாய ராஜபக்சவின் சேதன பசளை திட்டத்திற்கு ஏற்பட்ட கதியே கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்திற்கும் ஏற்படும். ஜனாதிபதி anurakumara dissanayake கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் சிறந்தது. நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதில் எவ்வித எதிர்பார்ப்பும் கிடையாது. இருப்பினும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முறைமை பிழையானது. பொருளாதார நெருக்கடியினால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்களை இலக்காக கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலூடாக நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். ஜனாதிபதி anurakumara dissanayake நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும் என்று மக்களிடம் குறிப்பிட்டார். நாட்டு மக்களும் நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்து அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை ஆணையை வழங்கினார்கள். சந்தை மரத்தை போன்று நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியினர் இன்று கடந்த கால குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் பேசுகிறார்கள். கடந்த காலங்களில் இவர்கள் எவ்வாறு செயற்பட்டதை மறந்துவிடக்கூடாது. ஆளும் கட்சியினர் எதிர்க்கட்சியினரை போன்று செயற்படுகிறார்கள். ஊழல் மோசடி பற்றி பேச்சளவில் மாத்திரம் பேசிக் கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து மோசடி செய்யப்பட்ட நிதியை அரசுடைமையாக்கி அதன் பயனை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என கூறியுள்ளார்.